திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நெஞ்சக்கனகள்ளும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம்.
பஞ்சக்கர
கருதாமரவானெறி காண எனக்கு இருதாழ்வனசம் தர எண்ணிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே.
இருதாள்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது
ஆதிசங்கரர்
ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்ரமணியபுஜங்கம். இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தில் தினந்தோறும் ஒரு ஒரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம்.
சமஸ்கிருதத்தில் பாடியிருக்கார்.
சமஸ்கிருதத்தில் பாடி அதுக்கு தமிழ் விளக்கம் கொடுத்துருக்காரு.
தமிழ்
அந்த தமிழ் விளக்கத்தை நம்ம தினந்தோறும் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு வரோம்.
கிருஷ்ணசாமி ரெட்டி
சமஸ்கிருதத்தில் இருக்கிற பாடலை
பாடல்
ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார் என்றவர் தமிழாக்கம் பண்ணியிருக்காரு.
சாமி ரெட்டியார் தமிழாக்கம்
அதை தான் நம்ம தினந்தோறும் பாடுறோம். இன்றைக்கி வாங்க, பாடல் 27 வரம் தரும் வள்ளல்.
27.
இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வரம் தரும் வள்ளல்
சுப்ரமணியபுஜங்கம் ஆதிசங்கரர் அருளி செய்தது 27 வரம் தரும் வள்ளல்.
அருளி செய்த 27 வரம் தரும்
முனிவர் பக்தர் மனிதர்கட்கே முன்னே வந்து வரமளிக்கும் தனித்தனி தேவர் பற்பலர்கள் தாரணி எங்கும் இருக்கின்றார்.
வரமளிக்கும் தனித்தனி தேவர் பார்ப்பவர்கள் தாரணியில் எங்கும் இருக்கின்றனர்.
மனிதரில் ஈன மனிதருக்கும் மனம் போல் வரமே நல்கிடவே கனி உடை கடவுள்
ஈன மனிதருக்கு மனம்போல் வரமே கனிவுடன் கருணை வடிவை
கந்த நன்று கருணை வடிவை காண்கிலனே.
கந்தன் என்று
அருமையாக சொல்கிறார் பாருங்க. முனிவர் பக்தர் மனிதர்கட்கே முன்னே வந்து வரமளிக்கும் தனித்தனி தேவர் பற்பலர்கள் தரணி எங்கும் இருக்கின்றார்கள்.
வரமளிக்கும் தனித்தனி தேவர் பார்ப்பவர்கள் தாரணி எங்கும் இருக்கின்றார்.
மனிதரில் ஈன மனிதருக்கும் மனம் போல் வரமே நல்கிடவே கனி உடை கடவுள் கந்தனன்று கருணை வடிவை காண்கிறேன்.
மனிதர் ஈன மனிதர் காண்கிறார்.
அவனுடைய கருணைக்கு அளவே கிடையாது. பகைவனுக்கும் அருள்வாய் நல் நெஞ்சேன்னு படைச்சவனுக்கு விரோதம் கிடையாது இல்லை.
நம்ம குழந்தைங்களாச்சேன்னு எல்லாருக்கும் அருளக்கூடியவர், கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இது வேணாண்டா, இது வேணாம், பொல்லாது அப்படின்னாலும் நம்ம கேட்க மாட்டோம், அதை கொடுப்பாரு. அதுக்குண்டான கஷ்டத்தை அனுபவிக்கும்படி கொடுத்துருவார். இப்போ வாங்க நம்ம பாடும். திருச்சிற்றம்பலம். முனிவர் பத்தர் மனிதர்கட்கே முன்னே வந்து வரமளிக்கும் தனித்தனி தேவர் பற்பலர்கள் தாரணி எங்கும் இருக்கின்றார். மனிதரில் ஈன மனிதருக்கும் மனம் போல் வரமே நல்கிடவே கனிவுடை கடவுள் கந்த நன்று கருணை வடிவை காண்கிலனே, கருணை வடிவை காண்கிலனே. திருச்சிற்றம்பலம். நம்ம இப்போ சமஸ்கிருத பாடலுக்கான விளக்கத்தை பார்த்துட்டு வருவோம். காது நிறை குண்டலங்கள் கன்னங்கள் கொஞ்ச அப்படின்னுட்டு நேற்று விட்டோம். இன்னைக்கு போர்வலை மணிமாலை ஆரங்கள் சூழ ஏகாம்பரம் இடையில் பேரொளியை வீச பார்வதி தாய் தந்த ஆயுதத்தை ஏந்தி பவழ இதழ் முத்து நகை அழகு முருகா அழகு முகம் காக்க நீலமயில் ஏறிடும் கோல எழில் குமரா தேரினில் நீ வருக சீரலைவாய் முருகா தாயாரின் மடியினிலே நீ இருக்க பார்த்து
அழகு முக காக்க தேரிடம் கோலையெழில் குமரா நீ வருக சீர்வாய் முருகா பார்த்து.
வா வா இங்கே வா என ஈசன் அழைக்க வேகமாய் நீ எழுந்து ஓடி வரக் கண்டு ஆலிங்கனம் செய்யும் அரன் மகனே சரணம். அம்மா மடியில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்பா வா வான்னு கூப்பிட்ட உடனே அப்படி எழுந்து வந்தவுடனே அப்படி ஆற தழுவுறாராம் சிவபெருமான் முருகப்பெருமானை. அருமையான பாடலை கொடுத்துருக்காரு, அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்துருக்காரு. நம்ம என்ன ஒன்று இது மொத்தமாக கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி பாடலை கொடுத்தா மாதிரி 1 2ன்னு கொடுத்துருந்தா தெரிஞ்சு படிக்கலாம். நமக்கு தான் தெரியாதே, நமக்கு இல்லை எனக்கு தெரியாது. ஆகையினால விளக்கத்தை மொத்தமாக இருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிறோம். பாடலை தினந்தோறும் ஒன்று ஒன்றா, அதுவும் ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார் தமிழாக்கம் பண்ணியிருக்காரு. அதை தான் நம்ம எளிமையான முறையில் படிச்சுக்கிட்டு வரோம். இந்த பாடல்கள்லாம் சமஸ்கிருதத்தில் இருக்குது.
27 வரம் தரும் வள்ளல். முருகப்பெருமான் வரம் தரும் வள்ளல். ஆகையினால உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ பாருங்க. ஈன மனிதருக்கும் அந்த மனிதர்கள்லேயே ஈன பிறவின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவங்களுக்கும் அருளக்கூடியவன் கந்தன், அவ்வளோ கருணை உள்ளவன். இப்போ நாம் இந்த பாடலை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். முனிவர் பக்தர் மனிதர்கட்கே முன்னே வந்து வரமளிக்கும் தனித்தனி தேவர் பற்பலர்கள் தாரணி எங்கும் இருக்கின்றார். மனிதரில் ஈன மனிதருக்கும் மனம் போல் வரமே நல்கிடவே கனி உடை கடவுள் கந்தனன்று கருணை வடிவை காண்கில. கனி உடை கடவுள் கந்தனன்று கருணை வடிவை காண்கிலனே, கருணை வடிவை காண்கிலனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அனைவரும் தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. முடிஞ்சவங்க, முடியாதவங்க முருகப்பெருமானிடம் ஒரு பூவை எடுத்து வச்சு முருகா அப்படின்னு சொல்லி மனமுருக வேண்டிக்கிட்டு நீங்கள் வெளியே வேலையாக கிளம்பி போங்க. நாம் தெய்வ வழிபாடுன்றது நம்மளுடைய உள்ளமும் இல்லமும் செழிக்கத்தான். நம்ம எப்போ வேணால் சாப்பிட்லாம், எப்போ வேணால் தூங்கலாம் அப்படின்னுட்டு நடக்கிறது நெறி கிடையாது. கால நேரத்தோடு எல்லாத்தையும் செய்யணும். விடியற் காலைன்னு ஏன் சொல்லியிருக்காங்க, மதியம்னு ஏன் சொல்லியிருக்காங்க, இரவுன்னு ஏன் சொல்லியிருக்காங்க? அந்தந்த நேரத்துக்கானதை காலையில் சாப்பாட்டை நைட்டு சாப்பிட முடியுமா? இல்லை நைட்டு சாப்பிட வேண்டியதை மத்தியானம் சாப்பிட முடியுமா? முடியாது. எந்தெந்த நேரத்தில் எதை எதை செய்யணுமோ அப்படி செய்தால் தான் அது அதுக்கு பலன் வரும். நாம் முடிஞ்சவங்க பண்ணுங்க, முடியாதவங்க மனமாற எந்த நேரமும் முருகா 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 முருகான்னு முருகப்பெருமானை வேண்டிக்கின்னு நினச்சிக்கின்னு இருக்கிறதுக்கு தடை ஏதும் கிடையாது. அதையே நினச்சி வேண்டிக்கிங்க. உங்களுக்கு எல்லா நேரத்துலையும் முருகப்பெருமான் ஓடி வந்து துணை செய்வார். இன்றைக்கி நான் இது போல் கஷ்டப்பட்டிருக்கிறேன், இந்த கஷ்டம் தீரலை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் சிரமேற்கொண்டு அந்தந்த வழிபாட்டுக்கும் உண்மையான அனுகூலம் இருக்குது. ஒவ்வொரு முறையும் நான் என்னுடைய பதிவுகள்லாம் சொல்லிக்கிட்டு வரேன். இந்த மாதிரி பூஜை நான் பண்ணேன், இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் மனம் உருகி வேண்டி, முருகா என்னை இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டு அழுதேன்னா அடுத்த செகண்டு என் முருகப்பெருமான் என்னுடைய துன்பம் துயரத்தை எல்லாம் போக்கிட்டு இருப்பார். ஆகையினால அவராண்ட சொல்லி முறையிடலாம். அடுத்தவங்க கிட்ட நம்ம போய் சொன்னோம்னா இலக்காரமாக பார்ப்பாங்க, எகிசி பேசுவாங்க. தெய்வத்தாண்ட குறை சொன்னோம்னா தெய்வம் வந்து சிரிக்காது. நம்மளோட சேர்ந்து நம்மளுடைய கஷ்டம் தீர்றதுக்கான நேரம் எப்போ வருமோ அது வரைக்கும் பொறுத்து இருந்து நம்மளை காத்திருந்து கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுப்பாங்க. அந்த வெற்றிவேல் முருகனை மனமாற வேண்டுங்க. வேண்டி உங்களுடைய குற்றம் குறையெல்லாம் சொல்லுங்க. நான் இது மாதிரி செய்தேன், இதனால் எனக்கு இப்படி வந்துச்சு, எனக்கு இந்த குறையெல்லாம் தீரணும் முருகா அப்படின்னு மனங்கணிஞ்சி அவர்கிட்ட பேசுங்க. பேசுங்க முதல்ல, அதுதான் நான் சொல்கிறேன். பேசுங்க, தெய்வத்தாண்ட பேசுங்க. நாம் பேசுறது அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது. அடுத்தவங்க பார்த்தாங்கன்னா தான் நினைப்பாங்க, என்ன இது பைத்தியம் மாதிரி பேசுதுன்னுவாங்க. யாருக்கும் தெரியாமல் நம்ம பாட்டுக்கு உட்காந்து பேசணும். பூஜை பண்ணுறோமா அங்கே போய் பேசுங்க. இல்லை கோயிலுக்கு போகிறோமா அங்கே போய் தனிமையாக இருக்கும்போது நான் முருகர்கிட்ட பேசுவேன். நான் வீட்லேயும் பூஜை பண்ணும்போது அவர்கிட்ட பேசிக்கின்னு தான் பூஜை பண்ணுவேன். அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்றவங்க இந்த மாதிரி வேண்டுங்க. வேண்டுறதுக்கு கால நேரமே தேவையில்லை. மனசில் நம்ம பாட்டுக்கு வேண்டிக்கிட்டு இருக்கலாம். எனக்கு இது இப்படி நடக்கணும் முருகா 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 அவனுடைய நாமத்தை உருவேத்துங்க, நல்லதே நடக்கும். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.